அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Malar Home Cookingல வெள்ளிக்கிழமை மாதிரியான ஸ்பெஷல் டேஸ்லலாம் வீட்டை இயற்கையாகவே எப்படி நறுமணத்தோட வைக்கிறதான்னு பார்க்க போகிறோம். நார்மலாகவே வீடு வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ரூம் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய கெமிக்கலோட மனம் தான் வீட்டு ஃபுல்லாக வரும். ஆனால் நம்ம ரூமில் இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் அது எதுவுமே கொள்ளாது. அந்த கெமிக்கல் எல்லாம் நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்கும் கெட்டதாக தாங்க அமையுது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை அது விளக்குறது கிடையாது. அது கொஞ்ச நேரம் நமக்கு மனத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய துர்நாற்றத்தோட அதுவும் கலந்து ரொம்பவே மோசமான துர்நாற்றத்தை உண்டாக்கும். போகிற நறுமண பொருள் இயற்கையான பொருட்களை வச்சு செய்ய போகிறது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். காற்றுல இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் கொல்லக்கூடியது. இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்பவே எளிமையா வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. ஏற்கனவே ஜூஸ் போட்டு புழிஞ்சு வச்ச வெறும் எலுமிச்சைப்பழத்தோலை 2 எடுத்துக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கணுங்க. பேக்கிங் பவுடர் ஆப்ஷனல் தான், வேணும்னா எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே ரொம்ப நாள் ஆயிட்டு எக்ஸ்பைர்ட் ஆன ஒரு பேக்கிங் பவுடருங்க. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா கூட கேக் நம்ம செஞ்சோம்னா ஃப்ளஃபியாக நல்லா வராது. அதனால இதுல இருந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. இது காத்துல கிடக்கும் போது கிருமி பேக்கிங் பவுடர் காத்துல கலக்கும் போது கிருமிகள் எல்லாம் கொல்லக்கூடிய தன்மை இருக்குதுங்க. கூடவே 2 கற்பூரமும் 2 ஏலக்காவும் எடுத்துக்கிறோங்க. ஃபர்ஸ்ட் மிக்சியில போட்டு எலுமிச்சை பழத்தை லைட்டா வெட்டி போட்டு மிக்சியில போட்டு அரைச்சிக்கோங்க. எதுக்காக மிக்சியில வெட்டி போடுறோம் அப்படின்னா அப்படியே போட்டோம்னா சுத்தாது, அரைக்க முடியாது. சாதாரணமாகவே எலுமிச்சை பழத்தோல் ரொம்பவே வாசனையா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி மிக்சியில போட்டு அரைக்கும் போதே ரொம்ப கம கமன்னு வாசனை வருங்க. எலுமிச்சை பழத்தோல் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அதுல 2 கற்பூரம், 2 ஏலக்காய், 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க. அவ்வளோதாங்க, இது முடிஞ்சு போச்சு. இதை அரைக்கும் போதே எல்லாரும் கேட்பாங்க, என்ன வீடே கம்ம கம்மன்னு வாசனையா இருக்குன்னு. இதை அரைக்கும் போதே கிச்சனே செம்ம வாசனையா இருக்குங்க. இந்த பொடியை ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு ஃப்ளவர் வாஷு அந்த மாதிரி பூ வைக்கக்கூடிய தொட்டிகளையோ நம்ம முன்னாடி ரூம்ல வச்சோம்னா முன்னாடி ரூம் ரொம்ப கமகமன்னு வாசனையா இருக்கும். இது ஒரு காட்டன் துணிலையோ பேப்பர்லையோ வச்சு துணி கடிகளை வச்சோம்னா துணிகள்லாம் ரொம்ப வாசனையா இருக்கும். பூஜை ரூம்ல வச்சோம்னா பூஜை ரூமும் ரொம்ப வாசனையா இருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சுன்னா அதுல இந்த பவுடரை போட்டுக்கோங்க. அது மேல ஒரு பேப்பர் நாப்கினை வச்சு ரப்பர் பேண்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுங்க. அதுல இருக்கிற வாசனை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி ரொம்ப நேரத்துக்கு அந்த ரூமே நறுமணத்தோட இருக்குங்க. இதுல நம்ம போட்டிருக்க ஏலக்காய், கற்பூரம், மஞ்சள், எலுமிச்சப்பழத்தோல் இது எல்லாமே இயற்கையான நல்ல நறுமணம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையும் கொல்லக்கூடியது. இதை நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.